ஒரு சூப்பரான சிக்கன் செமி கிரேவி வீட்டிலையே ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, சீரகம், சோம்பு, வரமிளகா, கொத்தமல்லி சேர்த்து இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு, 5 சின்ன வெங்காயம், தேவையான அளவு லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த பேஸ்ட்டை நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் கூட சேர்த்து கூடவே 2 டேபிள் ஸ்பூன் தயிர், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி குட்டி குட்டியாக நறுக்கின வெங்காயம், அரைச்சி வச்சுருக்கிற ஒரு தக்காளி சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, சிக்கன்லேயே இந்த அளவு தண்ணி வந்திருக்கும். தண்ணி குறையிறதுக்காக ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான சிக்கன் செமி கிரேவி வீட்டிலையே ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சிருக்கிறதுனால டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சிம்பிளான cooking க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.